நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இனியும் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு நான் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் தை மாதம் மூன்றாம் நாள் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வியாழக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் லக்கணம் மகர லக்னம் இன்றைய தினத்திற்கான திதி துதியை அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு திருதியை வருகின்றது நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் பிற்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மகம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று மணி வரையிலும் மாலையில் நல்ல நேரம் இல்லை கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரையிலும் ராகுகாலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் குளிகை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் யமகண்டம் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது பிற்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது கரணன் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் தெற்கு பரிகாரம் தைலம் சந்திராசிரமம் பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திர காரியர்களுக்கு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிற்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது அதற்கு பின்பு உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்